Welcome to Wonder Princess channel. இன்றைக்கி இந்த ரெசிப்பியில் உளுந்த பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். அரை கப் உளுந்தம்பருப்பு, அரை கப் நாட்டு சர்க்கரை, முந்திரி ஒரு 10லேருந்து 15 எடுத்துக்கோங்க. துருவுன தேங்காய் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அதிகனமான கடாயை வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடாகட்டும். பாருங்கள், கடாய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நாம் ஏற்றிருக்கிற அரை கப் உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வரணும், கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். இந்த உளுந்து பாயாசம் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. கார்போஹைட்ரேட்ஸ், ஹேர் ஃபால் அந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா போயிடும். இரும்பு சத்து அதிகம் உள்ளது. உளுந்தங்களிலாம் செய்வாங்களே, அந்த மாதிரி நம்ம பாயாசமும் செய்யலாம் இதில். இப்போ இந்த பக்கம் சின்ன தாளிக்கிற கரண்டி வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 சொட்டு நெய்யை விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நாம் எடுத்துருக்கிற உடச்சி வச்சுருக்க முந்திரியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த முந்திரியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா லைட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரட்டும். பாருங்கள், லைட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துச்சு. பாருங்கள், இதுவும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஆற விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ஆறிடுச்சு. மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக இருக்கணும். இப்போ இதை கடாயில் மாற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி கட்டி இல்லாமல் கலந்து வச்சுக்கோங்க. அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியை ஊற்றி எந்த ஒரு கட்டி இல்லாமல் கலந்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எந்த ஒரு கட்டி இல்லாமல் கலந்து எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு சிம்மில் வச்சுக்கோங்க.
சிம்மில் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க. ஏன்னா உளுந்து வந்து சீக்கிரமாக கெட்டியாயிரும். ஆனால் அதனால் கைவிடாமல் கலந்துகிட்டே இருங்க. இப்போ உளுந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ நாம் எடுத்துருக்க அரை கப் ஜாகரி பவுடர் சேர்த்துக்கோங்க. அரை கப் உளுந்துக்கு அரை கப் ஜாகரி போதும். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. நாம் நெய்யில் வறுத்து வச்சுருக்க முந்திரியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான் வீவர்ஸ், superana tastyana ulunthu Payasam ரெடி. என்னோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. ஹிப் பெயின் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா போயிடும். Thank you. Bye.